திருவாசகம், தேவாரம், சைவ திருமுறை போன்ற நூல்களில் இருந்து 136க்கும் மேற்பட்ட பாடல்களையும் சிவனடியார் வேடமிட்டுக் கொண்டு 212க்கும் மேற்பட்ட பெயர்களை அடையாளம் கண்டறிந்து அனைவரும் வியக்கும் வகையில் உலக சாதனை புரிந்துள்ள 6 வயது சிறுவன் மற்றும் 2 வயது குழந்தை. சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள ராபா மீடியா அலுவலக வளாகத்தில் தமிழ் மொழியின் பெருமைகளையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் போற்றும் வகையில் 6 வயதுடைய பேரன்பு என்கின்ற சிறுவன் திருவாசகம், தேவாரம், சைவ திருமுறை போன்ற நூல்களில் இருந்து 136க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி ராபா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். இது மட்டுமின்றி சிவஞானம் என்ற 2 வயது குழந்தை சிவனடியார் வேடமிட்டுக் கொண்டு 212க்கும் மேற்பட்ட பெயர்களை அடையாளம் கண்டறிந்து அனைவரும் வியக்கும் வகையில் உலக சாதனை புரிந்துள்ளார். சிறு வயதிலேயே தமிழ் மொழியின் மேல் கொண்ட பற்றினால் தான் இத்தகைய அரிய செயலையும் எளிதாக செய்ய முடிந்துள்ளது. இந்த உலக சாதனை விழாவில் உலக சாதனையாளர்களுக்கு ராபா மீடியா நிறுவனர் பிரசன்னா ராமானுஜம் அவர்களும் BSP Vijayabala அவர்களும் உலக சாதனை சான்றிதழையும் கேடயத்தையும் பதக்கத்தையும் வழங்கினார்கள். இந்த உலக சாதனை விழாவில் உலக சாதனையாளர்களுக்கு ராபா மீடியா நிறுவனர் பிரசன்னா ராமானுஜம் அவர்களும் BSP Vijayabala அவர்களும் உலக சாதனை சான்றிதழையும் கேடயத்தையும் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் திலகவதி ஜனார்த்தனன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய நிகழ்ச்சியில் 2 குழந்தைகள் உலக சாதனை புரிஞ்சிருக்காங்க. ஒரு குழந்தையோட வயது 2.3 மாதம், அதாவது 2 வருடங்கள் 3 மாதம். 3 மாதத்துக்குள்ள 212 பிளாட்ஸ் கார்டு 63 நாயன்மார் பேர்களை சிவனடியார் வேடமிட்டு அவ்வளோ அழகாக ஒரு உலக சாதனை புரிஞ்சிருக்காங்க. இந்த 2.3 வயது அப்படிங்கிற இந்த வயதுக்குள்ள நிச்சயமாக நாமெல்லாம் பேசியிருப்போமான்னு கூட தெரியாது. ஆனால் இந்த குழந்தை அதுக்குள்ளே 212 காடுகளை அடையாளம் கண்டு இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. நிச்சயமாக அந்த உலக சாதனை புரிந்த அந்த சிவஞானத்திற்கு ராபா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பாக வாழ்த்துக்கள். அது மட்டும் கிடையாது, இந்த மொழியோடைய பெருமையை காப்பாற்றக்கூடிய, இந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இன்னைக்கு பேரன்போட சாதனை வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு 6 வயது குழந்தை தேவாரம், திருவாசகம், சைவ திருமறைகள் போன்ற சைவ நெறி நூல்களை எல்லாம் எடுத்து அவ்வளோ அழகாக பாடி இன்னைக்கு ஒரு பெரிய உலக சாதனை புரிவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு குழந்தைகள் 6 வயதில் வெறும் விளையாட்டுக்கும் சாதாரணமாக அவங்க வந்து டிவிக்கும் அடிமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு இந்த மொழி மேலே பற்று கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 56 பாடல்கள் மேலே தொடர்ந்து பாடி அது வந்து அது பாடக்கூடிய விதம் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஐக்கியப்பட்டு அந்த மொழி மேலே பற்றோடு இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த குழந்தையோட உலக சாதனை கண்டிப்பாக ராபா மீடியா இந்த ராபா உலக சாதனை புத்தகம் பெருமையோடு வழங்குகிறது. நிச்சயமா இது போன்று ஒவ்வொரு பெற்றோர்களும் தனது தனது குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய வகையில் அவங்களுடைய கலாச்சாரம் அவங்களுடைய பண்பாட்டை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் இருந்தால் இந்த நாடு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும்னு சொல்லி நான் வந்து என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.